உங்க அருமையான சாட்சி இருக்கு. வாங்க தீமோத்தி, Timothy Muthuselvi ரெண்டு பேரும் வாங்க.
So we have a,
எங்க இவங்க ரெண்டு பேரும் நம்ம சபையின் விசுவாசிகள். இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஜார்க்கண்டில், முன்னால வாங்க, ஜார்க்கண்டில் இவங்க எஃப்எம்பிபியினுடைய மிஷினரிகளாக அவங்க ஊழியம் செய்கிறாங்க.
so they belong to our church, but now they are doing the missionary ministry in uh, Jharkhand through F M B B.
உண்மையாகவே இது ஒரு ஜீவனுள்ள சாட்சி.
So this is truly a live uh, testimony.
தம்பி எங்க சின்னவன் வா. வாங்க, ரெண்டு பிள்ளைங்களும் வாங்க. இது உண்மையாகவே ஒரு அதிசயம். அந்த உண்மையா உங்களுக்கு தெரியும், நேற்றைக்கு கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் என்று ஒன்று மிகப்பெரிய விபத்துக்குள் சிக்கினது.
This is truly a great miracle. So you know about the horrible accident that we had that we had in India la- yesterday through Coromandel Express.
தீமோத்தேயும் பெரிய பிள்ளையும் இங்க இருந்தாங்க, இங்க ஆராதனைக்கு வந்து கொண்டிருந்தாங்க.
Brother Timothy and his elder son was here for the service.
இந்த சகோதரியும் அவர்களுடைய சிறிய மகனும் நேற்றைக்கு கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் தான் டிராவல் பண்ணி கொண்டிருந்தாங்க.
So the sister and his younger son were traveling that Coromandel Express yesterday.
நேற்றைக்கு நான் ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு.
I called them yesterday.
நேற்றைக்கு அவர்கள் சொன்ன சாட்சி என்னை உறைய வைத்தது.
So the testimony that they said yesterday really frees me.
சொல்றீங்களா ஷார்ட்டா? ஒரு சுருக்கமா முடியுமா? நீங்களே சொல்லுங்கள்டா, ரெண்டு வார்த்தையில சொல்லுங்க. அது பெரிய அதிசயம், ரெண்டே நிமிஷம்.
பாஸ்டர் செய்தியை கேட்டோடனே எங்கேயாவது அழலாமான்னு இருக்கு, அவ்வளோ மனசு இதாக இருக்குது. அவனுடைய கிருபையினால நேற்று நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தோம். நே முந்தானத்து கிளம்புனோம் கோ கல்கத்தாலேருந்து. நானும் என் சின்னவன் ஜோசப் டேனியலும் ட்ராவல் பண்ணி வர்றப்போ மூணு மூணு இருபதுக்கு ஆரம்பித்து சாயங்காலம் ஆறு ஏழு மணிக்குள்ளே மூணு மணி நேரத்துக்குள்ளே இப்படி ஒரு பெரிய ஆக்சிடெண்ட். ரெண்டு பேரும் சைடு அப்பர் மேலே இருந்தோம். பயங்கரமாக சத்தம் கேட்டுச்சு. ரெண்டு பேரும் எங்கள் மேலே, நான் இப்படி ட்ரெயின் இப்படி சாஞ்சிருச்சு. ஃபுல்லாக ஒரு பதினஞ்சு இருபது ஆம்பளைங்க எங்கள் மேலே விழுந்துட்டாங்க. நாங்கள் கீழே அப்படி போயிட்டுருக்குறோம். சைடு ட்ரெயின் சரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு செகண்டுன்னா கீழே விழும், நாங்கள் சாவோன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி எல்லாம் ட்ரெயின் இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் கத்துனோம், ஏசுவே ஏசுவேன்னு மூச்சு விடாமல் கத்துனோம். இப்படி இவ்வளோ தூரம் வந்த ட்ரெயின் நின்றுடுச்சு. அதனால ட்ரெயின் கீழே விழலை. அப்புறமா ஆண்டவர் பெரிய கிருபை செஞ்சார். அந்த இடத்துல இருந்து அப்படியே உருண்டு வழியே கிடையாது வெளியில் வர்றதுக்கு. அவ்வளோ கூட்டம் எங்கள் மேலே இடித்து மூச்சு விட முடியலை, செத்துருவோம் நம்ம அப்படி கத்தி நாங்கள் வெளியில் உருண்டு உருண்டு வெளியே வந்து விழுந்துட்டோம். மேலே உயரமாக இருக்குது, அங்கேருந்து கீழே விழுந்தோம் ரெண்டு பேரும். பேக்கெல்லாம் திரும்பி கிடச்சிருச்சு. இப்படி ஆண்டவர் செஞ்ச வெளியில் வந்து பார்த்தோம், கை கால் தலை எல்லாம் தனித்தனியாக கிடக்கெல்லாம். ஆண்டவர் செஞ்ச நன்மையை நினச்சி வாயால் கதறி கதறி அழலாமான் இருக்கு. ஆண்டவர் செய்தி கொடுக்குற பாஸ்டருடைய செய்தியை கேட்டு இன்னும் அதிகமாக ஆண்டவரை நான் துதிக்கிறேன். தேவனுக்கே மகிமை.
ஆமென், ஆமென். அவங்க உள்ளேருந்து ஃபோன் பண்ணாங்களாம், சொல்லிட்டு இருந்தார் நைட்டில் ஃபோன். கீழே இருந்து அந்த மத்தை இந்த ஃபோனை தடவி எடுத்து சொன்னாங்களாம், என்ன கொஞ்ச நேரத்தில் நான் செத்து போயிடுவேன், ஏன்னா மேலே பதினஞ்சு ஆண்கள் வந்து விழுந்திருக்காங்களாம், மூச்சு திணறி நான் செத்து போயிடுவேன்னு. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இந்த குடும்பத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தர் செய்த நன்மைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
We thank God for the goodness the Lord has done.
Praise the Lord. Hallelujah. God bless you. கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இவங்க ஜார்க்கண்ட்ல ஊழியம் செய்கிறாங்க எஃப்எம்பிபி மூலமாக. தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கொடுத்த இந்த அற்புதத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம்.